என்னங்க மிஸ்டர் எம்டி, இந்த நெக்லஸ் எங்க வாங்குனீங்க?
நூறு மார்க். ஏண்டியம்மா ராஜி, உன் புருஷன் டோக்கியோல தானே இருக்கார்?
இல்லையே, தண்டையார்பேட்டையில தான் இருக்காரு.
மாத்தல் ஆயிடுச்சா? சொல்லவே இல்லையடி எனக்கு.
ஹலோ மிஸ்டர் ஸ்ரீராம், உன் பொண்ணு கல்யாண சாப்பாடு எப்போ?
ம்,
மாப்பிள்ள பார்த்துட்டியா?
பார்த்தாச்சு.
பார்த்தா என்ன பிளான்?
அவனை முட்டிக்கு முட்டி தட்டி போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண போறேன். வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க?
என்ன தெரியல உங்களுக்கு?
இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
என்ன பார்த்திருக்கீங்க? இந்த தில்லு முள்ளெல்லாம் வேண்டாம். யார் நீங்க?
என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது.
நான் இருக்கனே, யார் நீங்க?
The great Meenakshi Duraiswamy எம்டின்னு கூப்பிடுவாங்க.
நோ, பொய், புரட்டு, you are a liar. இப்பவே இந்த கூட்டத்துல உங்களோட வண்டவாளத்தை இழுத்து விட்டுடுட்டுமா?
என்னன்னு?
நீங்க ஒரு விதவை, a true widow.
Sri Ramachandramurthy.
அது என் பேரு.
அது எனக்கு தெரியாது, நான் கடவுளை கூப்பிட்டேன். ஆ, இப்ப தாங்க புரியுது. ஒருவேளை நீங்க எங்க அக்காவை பார்த்திருப்பீங்க.
அக்காவா?
ஆமா, மிஸ்ஸஸ் அறிவுடை நம்பி கலிய பெருமாள் என்ன மாதிரியே இருப்பாங்க. அவங்கதான் விதவை. ரெண்டு பசங்க, இந்திரன் சந்திரன், ஒரு பொண்ணு உமா.
அக்கா தங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கீங்க.
நாங்க ரெட்ட பிறவிகளாச்சு.
நீங்களும் ரெட்டையா? ரெட்ட குழந்தைங்க உங்க பரம்பரை வியாதியா?
நீங்க ஏமாந்த மாதிரியே தான் ரொம்ப பேர் ஏமாந்து போயிடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே அச்சு. சின்ன வயசுல எனக்கு பசிச்சா அவளுக்கு சோறு போட்டுடுவாங்க எங்க அம்மா. அவளுக்கு விக்கிர எடுத்தா எனக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு ஜுரம் வந்தா
அவங்களுக்கு மாத்திரம் கொடுத்துருவாங்க. போதும், மத்ததெல்லாம் எனக்கு தெரியும். இது கூட உங்க பரம்பரை வசனமா? டிரைவர்,
என்ன ஸ்ரீராம் இதுக்குள்ள கிளம்பிட்ட?
ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும், அதான் உடனே போறேன்.
யார் பண்ணி
கட்ட பொம்மை
கிறிஸ்து கேட்ட வந்திருக்கியா? குடு.
கிஸ்து வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஏய், இந்த நேரத்துல எங்கடா வந்த?
வீட்டு குடிசைக்கு ஓலை மாத்தணும், ஏதாவது பணம் இருந்தா கூட.
உன் வீட்டுக்கு கொடுத்த ஓலை மாத்துறதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
என்ன சார், என் இடத்துல வேற யாராச்சும் இருந்தா உன்னை வச்சு ஒரு புது வீடே கட்டுவேன். நான் ஓலை மாத்தி தானே பணம் கட்டேன்.
யாரா அவன்?
போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவம்டா.
நான் செஞ்ச புண்ணியம்.
ஏய்,
என்னடா
என்ன சார்?
அவர்கிட்ட கொண்டு போங்க சார்.
எவ்வளோ பணம் வேணும்?
நூறு ரூபாய்க்கு வேணும். பெரிய குடிசை, நிறைய ஓலை தேவைப்படுது.
நூறு ரூபாவா? கொடுக்க முடியாடா.
மீச மேல கழிச்சு சொல்லு.
என்ன படுவா பிளாக் மேலா பண்ற? எவன்டா அவன் பூஜை வேலையில?
கரடி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஹியர்.
ஐயோ முதலாளி.
ஐயோ, கிளம்ப வந்துட்டான், கிளம்ப வந்துட்டான். என்ன பண்றது, என்ன பண்றது? டேய், எங்க போய் ஒளிஞ்சுக்கிறடா? டேய், போங்கடா, சீக்கிரம் போடா. அல்ல டேய், தூக்கு தூக்கு தூக்கு, பையன் தூக்குடா, தூக்குடா. டேய் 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 டேய், கேளுடா கேளுடா கேளுடா, போடா. சீக்கிரம் போடா, தூக்கு, ஒளிஞ்சு தொலைங்கடா. டேய். Hello mister Sriram.
ம் ஆ அம்மா இங்க
ஊருக்கு போயிருக்காங்க.
என்ன ஒருத்தர் ஊருக்குன்றீங்க, ஒருத்தர் கோயிலுக்குன்றீங்க?
ரெண்டு பேரும் கரெக்டா சார்.
அது எப்படி?
கபாலி கோயில் போயிருக்காங்க. கபாலி கோயில் எங்க இருக்கு? மயிலாப்பூர்.
சரி, உங்க அண்ணங்க என்ன பதிலே காணோம்? உங்க அண்ணங்க
இவ சொல்லுவா நான் நினைச்சேன்.
நீ சொல்லுவேன்னு நான் நினைச்சேன்.
நானே சொல்லிடுறேன். அவன் சுவாமி சின்மயானந்த லெக்சர் கேட்க போயிருக்கான். நான் நைன்டீன் எயிட்டி ஒன், நீங்க எயிட்டீன் டுவெண்ட்டி. உங்களுக்கு எங்க அண்ணன் தான் லாய்க்கு. ஏன்னா அவன் எயிட்டீன் டுவெண்ட்டி. அம்மா அண்ணா வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆகும். வந்த உடனே வீட்டுக்கு வர சொல்றேன்.
தேவையில்லை, உட்கார்ந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போறேன்.
டிரைவர், நீ கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடு.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 பா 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 பா. தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. லா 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 லா.
ஹலோ,
என்ன சத்தம்?
வீட்டுல பூனை தொல்லை ரொம்ப ஜாஸ்தி.
இவ்வளவு சத்தமா?
ஒரு பூனை இருந்தா பரவாயில்ல சார், வீட்டுக்குள்ள பூனை பண்ணியே இருக்கு.
அதுக்கு நீ இப்படியா வெங்கல கடையில யானை பூந்த மாதிரி?
இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருப்பீங்க?
எவ்வளவு நேரமா இருந்தாலும் இருந்து உங்க அம்மாவை பார்த்துட்டு தான் போறேன்.
சரி,
உமா,
ஐயோ, இது அம்மா எப்ப வந்தீங்க?
என் வயிற்றுல பாலை மாத்தீங்க, அதுதான் முக்கியம். நீங்க எப்படிமா வந்தீங்க?
அடே டே மிஸ்டர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்களே.
குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், இப்பதான் குளிச்சேன்.
ஓஹோ,
அம்மா, நீங்க எவ்வளவு நேரம் பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டா இருந்தீங்க.
ம்
இருந்தாலும் நீங்க ரொம்ப குளிக்கிறீங்கம்மா. அம்மா, நீங்க அப்படியே பேசிட்டே இருங்க. அவர் இங்கே இருந்து சந்திரனை பார்த்துட்டு பேசிட்டு தான் போவாராம். நான் வெளியே போயிட்டு வரேன். நான் வரேன் மிஸ்டர் ஸ்ரீராம்.
ராத்திரி வேளையில எங்கப்பா?
சினிமா, கல்யாணராமன், கமலஹாசன், டபுள் டோன். வர்றேன்.
சீக்கிரமா வந்து சேரப்பா, ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. பாவம். என்ன இந்த வேளையில வந்தீங்க?
ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன், வர்ற வழியில உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
பார்ட்டி கீர்த்தி எல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை.
அவங்களுக்கு பழக்கம் உண்டோ?
யாருக்கு? ஓஹோ, பார்ட்டியில என் தங்கச்சிய பாத்துட்டீங்களா?
மீனாட்சி துரைசாமி.
அவ ரொம்ப சோசியல், எங்க பார்ட்டின்னு அலைவா. சௌக்கியமா இருக்காரா? நானே பார்த்து ரொம்ப நாளாச்சு.
உங்களுக்கு நேர் எதிர் கான்ட்ராஸ்ட் அவங்க. நீங்க வெளுப்புன்னா அவங்க மாநரம். உங்களை விட கொஞ்சம் உயரம், பருமன். கரெக்டா?
என்னமா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க சார், நீங்க ரொம்ப புத்திசாலி.
அப்படி இல்லைன்னா உலகத்துல நம்மளை ஏமாத்திருவாங்கம்மா.
வணக்கம் சார்.
பாப்பா பாத்தீங்களா அவனுக்கு இவனுக்கு என்ன கான்ட்ராஸ்ட்னு? சிம்மையானந்தா என்னப்பா சொன்னார்?
உடல் அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளம் அழுக்கா இருக்கக்கூடாதுங்கிற சப்ஜெக்ட்.
ஓஹோ,
அவர் சொன்னார் சார், உலகத்துல ஏமாத்துறவனுக்கு கொடுக்கிற தண்டனையை விட ஏமாறானே அவனுக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொன்னார்.
என்ன தத்துவம் பாத்தியா? அவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. அயோக்கியனை கூட விட்டுடலாம், முட்டாள நிக்க வச்சு சுடணும். You can be a cheat but not a fool. Muruga, இந்த நாட்டுல இருக்கிற முட்டாளுகள் எல்லாம் நீதான்ப்பா காப்பாத்தணும். நான் வந்து ரொம்ப நேரமாச்சோ? நீங்க உட்காருங்கம்மா. ராஜா, நான் வரேன்.
அப்பா போயாச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்க வருவீங்க. என்ன
சந்திரன், ஒண்ணு இல்ல, எனக்கு ஒரு சின்ன ஆசை, நீ நிறைவேற்றி வைப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன சார்?
அடுத்த வாரம் எங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கும் உங்க சின்னம்மா மீனாட்சி துரசாமிக்கும் சேர்ந்தா போல பெரிய விருந்து. மறுக்க கூடாது, கண்டிப்பா வரணும்.
ஐயோ, ஐயோ, மைக்கு போட்டு விழுந்துட்டா போல.
என்னாச்சு என்னாச்சு? போயிட்டாரா?
போன் பண்ணேன். அம்மா.
ஐயோ, என்ன பண்ணுவேன் இப்போ?
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
உங்களுக்கு என்ன வேணும்? இது என் வீடு இல்லைன்னு தெரியும். அப்படி இருந்தா அடமா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு இங்க வந்து தேடினா என்ன அர்த்தம்? இந்த வீட்டுல நான் ஒன்னும் ஒளிஞ்சிருக்காக வரல. கொஞ்சம் பிளட் பிரஷர் ஜாஸ்தி ஆகி போச்சு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தேன். யாரு
என்ன தெரியல உங்களுக்கு?
தெரியல.
அதான் எனக்கு வேணும். நான் தான் சாருஹாசன், லீடிங் லாயர்.
நான் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, லீடிங் இண்டஸ்ட்ரி. பிபில பேசுறப்போ அப்படிதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். அது சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களை உள்ள தள்ளணும்.
உள்ள தள்ளிடுவேன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை உள்ள தள்ளுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு உனக்கு? நீ ஒரு ஆள் என்ன உள்ள தள்ளிடுவேன்.
ஒரு ஆள
என்னப்பா இது, ஹைகோர்ட் காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்கு. யார் இவங்கெல்லாம்?
என் பிள்ளைகள்.
இத்தனை பேரும் எதுக்குப்பா?
எனக்கு எத்தனை ஜூனியர்ஸ் இருக்காங்கன்னு தெரிய வேணாம். My strength.
இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க?
வாதாட போறாங்க மிஸ்டர் இந்திரன் சார்பில்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்காக வாதாட போறாங்களா?
திருட்டு rascal. Note it down, note it down. திருட்டு ராஸ்கல்னு சொல்றாரு. சோ ஏற்கனவே இந்திரன் பேர்ல இவருக்கு விரோதம் இருந்திருக்கு. அதனாலதான் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அவரை துரத்தி இருக்காரு. அவரை பழி வாங்க முடியல, அதனால அவர் தங்கச்சிக்கால உடைச்சிட்டார். ஏன்னா அதான் கிடைச்சிருக்கு.
திருட்டு ராஸ்கல்னு சொன்னதுக்கு பின்னால இவ்வளவு அர்த்தம் இருக்கா?
மிஸ்டர் ஸ்ரீராம் சந்திரமூர்த்தி, இந்திரனும் சரோஜினியும் இரு நிலவுகள், உல்லாச பறவைகள், பட்டாம் பூச்சிகள். ஏதோ மன்மத லீலை காதலிச்சுட்டாங்க. பதினாறு வயசுல ஒரு பொண்ணு என்ன பண்ணும்? இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. அவர்கள் உயர்ந்தவர்கள், வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். மங்களவாத்தியம் முழங்க மூன்று முடிச்சு போட்டிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா நினைத்தாலே இனிக்கும்.
நீ என்னையா நிஜ வக்கீல் மாதிரியே பேச மாட்டேங்கிற, சினிமா வக்கீல் மாதிரி பேசுற. எங்க உன்னுடைய ஐடென்டிட்டி கார்டு காட்டு, உன் சன்னத்தங்க காட்டு. என்னது மயிலாடு, இது என்ன கோர்ட்டா?
நான் லார்ட் கிருஷ்ணாவை கூப்பிட்டேன். இந்திரனை துப்பாக்கியோட துரத்தினது, காரை ஓவர் ஸ்பீட்ல ஓட்டினது, சிக்னலுக்கு ஒபே பண்ணாதது, எல்லோ லைனை கிராஸ் பண்ணது, சிட்டிலேயே ஒரு டெரர் உண்டு பண்ணது, ஒரு பொண்ணோட காலை உடைச்சது, உடைச்சதும் இல்லாம ஓடி ஒளிஞ்சது. இத்தனைக்கு சேர்த்து section one twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, twenty, இத்தனை செக்ஷன்லயும் தண்டனை எவ்வளவு தெரியுமா? நீங்க அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் ஜெயில இருக்கணும்.
சரியா? மீசையை ஒட்டிட்டு என்னை ஏமாத்தின திருட்டு ராஸ்கலை பழி வாங்கணும்னு நினைச்சேன். அதுக்காக துப்பாக்கியை கையில எடுத்த எனக்கு செக்ஷன் போர் டுவெண்ட்டின்னா சட்டம் தலை குனியட்டும். இருபது வருஷமா புரோட்டீனும் மல்டி விட்டமின் அதோட சோறும் போட்டு வளர்த்த என்னுடைய மகளை தடிப்பையன் தள்ளிட்டு போயிட்டானே, அதுக்காக நீ வாதாடுறியே. நீ லாயர் இல்ல, liar. Take me to central jail. Uma, என்ன மன்னிச்சிடுமா. கால்ல சக்கரை கட்டி சுத்திட்டு இருந்த உடனே சக்கரை வண்டியில உட்கார வச்சுட்டேன். முருகா, இந்த சின்ன பொண்ணை காப்பாத்து, நாட்டு மக்களை என்ன மாதிரி மோசமான டிரைவருங்க கிட்ட இருந்து காப்பாத்து. சந்திரன், என்னால உன் தங்கையோட கால் போயிடுத்துப்பா.
கால் போற என்ன சார், மீதி முக்கால் இருக்கு.
நீ என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல
சார். முக்காலும் உணர்ந்து நீங்க இருக்கிறப்போ எங்களுக்கு எது போனா என்ன சார்? ஆனா பண்ணு சார், அப்படிப்பட்ட உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இப்படி ஒரு அவமானம் சார். நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், எல்லாரும் விரட்டி அடிக்கிறார்.
என்னன்னு சொல்லப்பா?
சார், என் தம்பி இந்திரனுக்கே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க சார் போதும்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்கா?
ஏன் சார் இந்திரன் திருந்த மாட்டான்? எங்க அப்பா அடிக்கடி சொல்வார் சார், படிக்கிறப்போ காலேஜையே தீ வச்சு கொளுத்துற போகஸ் நகர மேதே சார் உடான், பின்னால ரீல் யூனிவர்சிட்டியே கட்டாருன்னு.
போதும்பா, புல்லரிக்க வைக்காத. என் மக சரோஜினியே இந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதானே? உனக்காக செய்யறேன்.
கண்டிப்பா சார்.
சத்தியமா?
பேச்சு மாற மாட்டீங்களே.
எனக்கு நாக்கும் ஒண்ணு, சொல்ல ஒண்ணு. ஆனா ஒண்ணு, இதுகெல்லாம் அப்படி கும்பலா நிக்கிறே, வெளியே அனுப்பேன்.
சார், இந்த துணை நடிகர்கள் சம்பளத்தெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா இல்ல nagesh கொடுப்பாரா?
துணை நடிகர்கள் சம்பளமா? என்னங்கடா தில்லு முள்ளு?
மத்தது நான் சொல்றேன் அங்கிள்.
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லலலலா லலலா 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 பா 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 பா. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு.
என்னடா இது? சின்ன விஷயம், மிஞ்சி போனா மூக்குக்கு கீழே இந்த பக்கம் ஆறாங்கலும் அந்த பக்கம் ஆறாங்கலும். இதை வச்சுக்கிட்டு ஒருத்தன் என்ன ஏமாத்தி இருக்கான்னா நான் ஒரு ஆம்பளையா? எனக்கு மீச தேவையா? அதனால்தான் எடுத்துட்டேன். என்ன முருகா, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? முருகா,
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, என்னையும் மன்னித்து விடு.
என்ன யாரு?
நீ அடிக்கடி என் தம்பியை கூப்பிடுகிறாயே என்று நான் தான் பக்தா உன்னை சோதனை செய்தேன். நான் முருகன் இல்லை, விநாயகர் முருகன் வேஷத்தில் இருந்தேன்.